இன்றைக்கு நாம் சுந்தரகாண்டத்திலே சொல்லப்பட்டதான 9 மணிகள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். முதலில் சுந்தரகாண்டத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். உலக பிரசித்தி பெற்ற இதிகாச புராணங்களில் மிக முக்கியமானது என்று கருதப்படுகிற ஸ்ரீமத் ராமாயணத்திலே சுந்தரகாண்டம் சர்வகாரிய சித்திக்கு மணிமகுடம் போன்று திகழ்கின்றது. வால்மீகி முனிவரால் இயற்றப்பட்டதான இந்த ஸ்ரீமத் ராமாயணம் 24,000 ஸ்லோகங்களை கொண்டது. காயத்ரி மந்திரத்தின் 24 அட்சரங்களின் உட்பொருளை அடக்கியதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சுந்தரகாண்டத்தை தினந்தோறும் பாராயணம் செய்பவர்களும் இல்லை கேட்பவர்களுமே சரி, நல்ல புத்தி கூர்மை, சாதுரியம், வாக்குவன்மை, தன்னம்பிக்கை என்று பலவித நன்மைகள் ஏற்படுகின்றன. நாம் எண்ணிய காரியமெல்லாம் எல்லாம் நடக்கிறது. வாழ்வில் கேட்டதை அள்ளி கொடுக்கிறதாக இந்த சுந்தரகாண்டம் இருக்கிறது. ராமாயணத்திலே பாலகாண்டம் முதல் உத்தரகாண்டம் வரை பல காண்டங்கள் இருப்பினும் இந்த சுந்தரகாண்டம் என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிறிய திருவடி என்னும் அழைக்கப்படும் என்று அழைத்து வணங்கப்படும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமனின் தூதுவனாக தனக்கு இட்ட பணியை செவ்வனே செய்து எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தாலும் அது எல்லாவற்றையும் தன்னுடைய பொறுமை, வீரம், தன்னம்பிக்கை, சிந்திக்கும் ஆற்றல், தைரியம் இவற்றினாலே எப்படி வெற்றி கொண்டு சீதையை கண்டுபிடித்து ஒரு தூதுவன் எப்படி நடந்து கொள்வானோ அப்படி இருந்தார் என்பதை, எப்படி இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதையும் இது உணர்த்துகிறது. நாம் மேலே கொண்டு இந்த 9 மணிகளையும் பார்க்கலாம்.